பானுசந்தர் சந்தேகத்தில கீர்த்தனா அந்த சீடியை பத்தி தெரியுமா என கேட்டான். அதற்கான பதில் அத்தியாயமாக அமைந்தது. கீர்த்தனை பாதித்தது. கீர்த்தனா வந்த சீடியை பற்றிய ஆர்வத்தில் அதில் என்ன இருக்குமென்றே கூட கேட்டு சகஜமாகவே எதையோ வாய்க்கும் நிலைமையில் இருந்தாள். இங்கிலீஷ் படம் வேலைவாய்ப்பு தொடர்பாக என்று ஏமாற்றிய வண்ணம் நீதியாங் சொல்லி கீர்த்தனா தனது பெற்றோரின் பற்றிய வருத்தங்களை பதிக்கிறாள். அந்த சித்திரப்படத்தில் அடல்ட் திரைப்படம் இருக்கின்றது என்பதை பற்றிய உணர்வு அவரது மனதில் வருகின்றது. அதனால் தன்னுடைய காதலின் நிலைமை எவ்விதம் மாறும்? பானுசந்தரின் மனம் பதட்டமாய் உருப்பட்டுப் போகும். அடுத்த கட்டத்தில் கீர்த்தனா அந்த சீடியை தேடும் முயற்சி அந்த துவாரத்தில் இருக்கும் அன்பினை மிக ஆழமாக புரிந்து கொள்கிறது. ஆகவே இக்கதையின் தொடர்பில் பல கேள்விகள் ஏற்பட்டிருக்கின்றன. அவற்றை பற்றி அறிய கீழே உள்ள இணைப்பில் கிளிக் செய்யவும். ஒரு அழகான சாயந்திரம் செந்தூர் குளத்தில் தொடங்குகிறது. பாசஞ்சர் ரயில் நகர்ந்த பிறகு அருணா தனது சூட்கேசுடன் கிராமத்துக்கு புறப்பட்டாள். மாட்டு வண்டியில் ஏறும்போது கிராமத்தின் பரந்த வயல்களை கடந்து செல்ந்து செழிப்பான மண்ணின் வாசனை அவளை மயக்குகிறது. அங்கே அவளுக்கு முன்னேற உதவுவதற்காக ஸ்டேஷன் மாஸ்டர், பொன்ராசு போன்றவர்கள் அவளுக்கு நம்பிக்கையை தருகிறார்கள். அருணா ஒரு மருத்துவராக கிராமத்திற்கு தனக்கேண்டியுள்ள தேவையை உணர்வது அவளுக்கு முக்கியமானது. மருத்துவ நிலையத்திற்கு வந்ததும் அவளது வருகை அனைவராலும் பெருமளவில் வரவேற்கப்படுகிறது. காளிங்கராயர் வீட்டிற்குள் நுழைந்ததும் ஊரினரின் அன்பான அணுகுமுறை அவளை மேலும் வலுப்படுத்துகிறது. குழந்தைகள் மற்றும் வேலைக்காரர்களின் உருக்குலையுடன் அவளது உள்ளத்தில் பெரும் மாற்றம் ஏற்படுகிறது. இந்த பயணத்தின் சவால்கள் மற்றும் அனுபவங்கள் அவளுக்கு புதிய அறிவுரைகளை வழங்குமா? ஒரு சில நிமிடங்களில் பதட்டமான கதிர்கள் வாலியில் மிதப்பது போல கீர்த்தனா சீடியை பற்றி அடல்ட் படத்தை பற்றிய பயத்தால் பயந்தாள். பானுசந்தரின் உரையாடல்கள் அவளது மனதில் அடிக்கடி சுழலின. அவள் பாடுவதைப் போல நான் இந்த சீடியுக்குள் என்ன இருக்கிறதை பார்ப்பேன் என்ற ஆர்வம் அவளுக்கு ஒரு நடத்தையை அளித்தது. இது இங்கிலீஷ் படம் என்ற சொற்கள் சந்தருக்கு உதவி செய்தன. ஆனால் கீதத்தின் உள்ளே இன்னும் ஒரு உண்மையை மறைத்தது. சீடியின் உள்ளே இருக்கும் அனுசரணை குறித்து மிகுந்த எண்ணங்களை கொண்டபோது கீர்த்தனா கண்களை மூடியபடி சிந்திக்கத் தொடங்கின. அவளது அன்பு மற்றும் வெறுப்பு இரண்டும் ஒரே நேரத்தில் குழப்பமாக இருக்க ஆரம்பித்தது. அந்த சீடி மிகவும் பெரிய சந்தேகம் பெற்று வந்தது. ஏனெனில் அது தன் காதலுக்கும் வெறுப்புக்கும் நடுவில் ஒரு இலக்கு போலவே இருந்தது. கடைக்கால அனுபவங்களால் மூடிய உணர்ச்சிகள் அவளது உள்ளத்தில் சாதாரணத்தை மாற்றிவிட்டன. பானு சந்தரால் அவளுக்கு வழங்கிய உழைப்பும் அன்பும் மேலும் அதிகரித்ததால் தான் புரியாமல் சென்ற உணர்ச்சிகள் அவளுக்கு மேலே வந்து சேர்ந்தன. இருப்பினும் சந்தரின் எதிர்மறை பாதிப்புகள் அவளின் உள்ளத்தில் ஏற்படும் ஒத்திமையான உணர்வுகளை பிறப்பிக்க ஆரம்பித்தது. சரியாக என்ன நடக்குமா என்ற பதட்டத்தில் ஆழமான தாழத்திற்கு கொண்டு வந்த கீர்த்தனா அவளது சொந்த சிந்தனைகளிலிருந்து மீளாது முன்னிலை பெயர்களை மட்டும் தொடுத்துவிட்டு இருந்தாள். அந்த சீடியை எடுக்கும்போது அவளின் மனதில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதை நினைத்துக் கொண்டிருந்தாள். இரு பரிமாணங்களில் இருநிலைகள் என்னவோ சூழ்ந்து கிதர்க்கப்படுவதற்கு காத்திருந்தாலும் கீர்த்தனாவின் அடுக்குகள் அவளின் மனதில் தொலைவான நினைவுகளை மீட்டெடுக்க முயன்றது.
ரிஜிஸ்டர் ஆபீஸில் திருமணத்திற்கு 3 ஜோடிகள் கூடியிருந்தனர். முதல் ஜோடிக்கு காதல் மற்றும் நட்பின் உறவை கொண்டனர். அவர்கள் குறுகிய நேரத்தில் சந்தோஷத்துடன் வரவேற்கப்பட்டனர். இரண்டாவது ஜோடி பெற்றோர் மற்றும் உறவினருடன் பாரம்பரிய பலன்களை உணர்ந்து உற்சாகமாக சிரித்தனர். ஆனால் மூன்றாவது ஜோடிக்கு பக்கமிருந்தவர்கள் யாரும் இல்லை. மீண்டும் திருமணத்தை பதிவு செய்தனர். ஆனால் வெளிப்படையான கனிவியோடு. அவர்களின் கண்ணீரும் பயமும் அவர்கள் மனதில் உள்ள பேரிடர்களையும் வெளிப்படுத்தியது. வாழ்வின் அந்த நிமிடங்களை அனுபவிக்க மன்னிப்பு மற்றும் ஆதரவுடன் ஆனார்கள். நாயகி நிறைமதி தனது உணர்ச்சிகளை வைத்து கண்ணீர் தோண்டி நிகழ்வுக்குப் பின்னர் கேட்ட முன்பாக துடித்துக் கொண்டிருந்தார். அவர் மனம் மீளவில்லை. அந்த நிமிடம் வாழணும் என்று நினைத்தனர். கொடைக்கானலின் அழகை ரசிக்க வந்த அவனது நண்பர்களுடன் ராஜசேகர் சுகமடைந்து இருந்தான். சிறந்த உயரம் மற்றும் குழி காதலில் மாயம் கொண்ட ராஜசேகர் தாய்வாசல் தரிசனத்திற்கு அப்பாற்பட்டிருந்தான். அதற்கெதிராக அந்த இடத்தில் அவன் கேட்ட இனிய குரல் அவனது உள்ளத்தில் ஏதோ உயிர் ஈர்த்தது. அந்த இனிமையான குரலுக்கு அடிமையான ராஜசேகர் தனது யாருமல்லாத தேடல்களில் நாங்கள் இருக்கும்போது குரலை அறிந்து கொள்ள விரும்பி அங்கு அங்கு ஓடினான். குளிர்ந்து நிற்கும் இரவில் கடந்து சென்ற மார்க்கங்களில் அவனுக்கு இனிய அசர உண்டாக்கி அவனை மேலும் ஈர்த்தது. இந்நிலையில் மதுபாட்டில் எடுத்தவர்கள் அருகே இருந்தாலும் ராஜசேகர் தனது உணர்வுகளை மறப்பதற்காக முயற்சித்து அம்மாவின் மரியாதை மற்றும் அப்பாவின் சபோத்தை தாண்டி அந்த குரலின் மீது காதல் கொண்ட அழகிய அதிகாரங்களை கோர்க்கின்றான். அந்த மந்திர குரல் ராஜசேகரின் மனதின் கனவுகளில் வலம் வரும் அன்புக்கு காரணமாக மாறுகிறது. கீர்த்தனா பேசிய சந்தருக்கு அந்த சீடியின் உள்ளடக்கம் குறித்து கவலை அடிக்கிறதா? அந்த சூழ்நிலையில் கீர்த்தனால் இடம்பெயர்ந்த அவரது உயர் ஆர்வம் மற்றும் சந்தையின் கேள்விகள் சந்தருக்கு பதட்டத்தை உண்டாக்கின. அவள் சிரித்துக்கொண்ட வசனம் சமீபத்திய காதல் படத்தை பத்தி பேசும்போது அவர் இன்னும் கூடுதலான விஷயங்களை அணுகுகிறார். படத்தில என்ன இருக்கும்னு தெரிவித்தார். இப்போது கீர்த்தனை அந்த சீடியை பற்றி புரியும்போது அவள் தோல்விக்கு மட்டும் பதிலளிக்க வலியுறுத்துகிறாள். பரிசுவத்தோடு காத்திருக்கும் அந்த படத்தை பார்த்தால் அவள் சந்தரின் ரகசியத்தோடு வெதராவாதம் அடைந்தது போலவே அம்மா வரும் வரை இந்த படம் காத்திருக்கும் என்று சொன்னால் அவள் பானுசந்தரின் மீது வைத்திருந்த அன்பு காதலுக்கு வெளியே அச்சுறுத்தும் அதிர்ச்சி காத்திருந்தது. மேலும் அந்த சீடியின் உண்மையை கண்டுபிடிக்கும் போது கீர்த்தனாவின் உள்ளகம் சகலத்திற்கும் மேலாக கிளம்பும். பானுச்சந்தரின் மீது அவர் முதல் அணுகமையும் இதுவரை காதலானதால் கலக்கப்படுவதா? அந்த முறையை எதிர்கொள்வதற்கு அவள் தயார் என்ன என்பதை புரிந்து கொள்ளும் பொருட்டு கதையின் விவரங்களை ஆராயலாம்.